அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து நான் வந்து மீன் குழம்பும் தேங்காய் பால் சாதமாக செஞ்சுருக்கேங்க. அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க, முதல் ஒரு சட்டியில் ஆயில் ஊற்றிக்கிறேன். கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கிறேன். மீன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். கறி வடகம் இருக்குங்க, அதை சேர்த்துக்கிறேன். கறி வடகம் இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து சின்ன வெங்காயமும் முழு ஜீரகம், முழு வெந்தயம் எல்லாம் சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்துக்கோங்க. எல்லாமே இதில் இருக்கும், தாளிப்படத்தில் இருக்கிறனால நான் போட்டுக்கல. நல்லா பொரியட்டும். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரம் சேர்த்துக்கிறீங்கன்னா நமக்கு ஒன்று கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஒரு வெங்காயமும் பல்லாரி வெங்காயமும் ஒரு தக்காளியும் அரைச்சி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கிறேன். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். புளி வந்து பெரிய எலுமிச்சம்பழம் சைஸு நான் கரைச்சி வச்சுருக்குறேங்க, அதை வடிகட்டிக்கிறேன். இப்போ சேர்த்துக்கிட்டேன். புளியை சேர்த்துக்கிட்டேன். மசாலா பத்தலாம். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, மிளகுத்தூள் ஒரு ஸ்பூனு, ஜீரகத்தூள் 1.5 ஸ்பூனு, மல்லித்தூள் 3 மேஜை கண்டி போட்டிருக்கேங்க. பச்சை மிளகா 2 போட்டிருக்கேன். நல்லா கொதிக்கட்டும். உப்பு தேவையான சேர்த்துக்கிறேன். தேங்காய் பாருங்கள், அரை மூடி தேங்காய் வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வந்துருக்கேன், அதை சேர்த்துருக்கேன். லாஸ்ட்டாக தேங்காய் பால் தான் சேர்த்துக்குவேன். மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ மாங்காய் வெட்டி வச்சுருக்குறேங்க, அதை சேர்த்துக்கிறேன். மீன் குழம்புக்கு மாங்காய் போட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். மீன் கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கிறேன். பாறை மீனுங்க. மீனை போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. மூடி போட்டு ஒரே ஒரு நிமிஷம் கொதிச்சா போதுங்க.
கொதிச்சிருச்சு, ஆயிலெலாம் வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் பால் இருக்குல்ல, 1/4 கப்பு தேங்காய் பால் வச்சுருக்கேங்க. திக்கான பாலுங்க அது, அதை சேர்த்துக்கிறேன். மல்லி இலை தூக்கிறேன். இப்போ இன்னொரு தாளிப்பு இருக்குங்க. தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கிறேன். பூண்டு 3 பல்லும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுபோல் சின்ன வெங்காயம் 5-6 வெங்காயம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. தாளிக்கும் போது மிளகாத்தூள் சேர்த்து பாருங்கள், நல்லா கலராக இருக்கும் குழம்பு பார்த்தா. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற குழம்புல தாளித்த வெங்காயத்தையும் பூண்டையும் சேர்த்துக்கிட்டலாம். இப்போ கொஞ்சம் லாஸ்ட்டாக நான் மல்லி இலை தூக்கிறேன். அவ்வளோதாங்க, மீன் குழம்பு சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது தேங்காய் பால் சாதம் செய்கிறது எப்படின்னு காமிக்கிறேன். சட்டியில் நெய் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. தேங்காய் பால் சாதம்னா ரொம்ப எண்ணெய் நெய்யெல்லாம் சேர்த்துக்கல. எண்ணெய் ஒரு மிஞ்சம் கண்டு ஊற்றிக்கிறேன். கருவேப்பிலை ஒரு கொத்து அப்படியே உடச்சி போட்டுக்கணும், நல்ல ஃப்ளேவராக இருக்கும். வெந்தயம் வந்து ஒரு அரை மஞ்சள் கண்டி போட்டுக்கிறாங்க. வெந்தயம் ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு, உடம்புல ஹீட்லாம் எடுத்துடும். நல்லா மணமாக இருக்குங்க. கொஞ்சம் லைட்டாக சவந்து வர நேரத்தில் நம்ம வந்து தேங்காய் பால் ரெடியாக எடுத்து வச்சுருக்கிறேன், அதை ஊற்றிக்கிட்டுருணும். கருக விட்டுறக்கூடாது வெந்தயத்தை. இப்போ கசக்க ஆரம்பிச்சிடும் சாதம். லைட்டாக ப்ரௌன் கலர் வந்தோடனே ஒரு மணம் வரும். அப்போ வந்து நம்ம தேங்காய் பால் ரெடியாக எடுத்து வச்சுக்கணும். புழுங்கல் அரிசி தான் நான் செய்கிறேன். 1க்கு 2 கணக்கில் நான் தேங்காய் பால் 1ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா கலக்கி நான் இப்போ ஊற்றுறேன்.
புழுங்கல் அரிசி தாங்க நான் செய்கிறேன். இப்போ பச்சரிசிலையும் செய்யலாம், புழுங்கல் அரிசிலையும் செய்யலாம். தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் வந்து அரை மூடி நான் தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்து ஊற்றிருக்கேங்க. கொதிக்க விடக்கூடாது தேங்காய் பாலை. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து நான் ஊற வச்சுருந்துருக்கேன். 10 நிமிஷமாக ஊற வச்சுருக்கிறேன் அரிசியை. நான் இப்போ சேர்த்துக்கிட்டுறேன். கொதிக்க முன்னாடியே நம்ம வந்து இந்த அரிசியை சேர்த்துருந்தேங்க. மீன் குழம்புக்கும் தேங்காய் பால் சாதத்துக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பக்கத்து அடுப்பில் மீனை வறுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த ஒரிஜினல் பாறை மீனுங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது எப்போயாவது தான் கிடைக்கிது நமக்கு, நம்ம கேட்குற சமயத்தில் கிடைக்க மாட்டேங்குது. சாதம் பாருங்கள், தம் போடுற ஸ்டேஜ் வந்துருச்சு. நல்லா அடுப்பை சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சு நம்ம மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே சிம்மில் விடணும். தம் ஆயிரும். வெந்து வந்துருச்சுங்க. சாதம் சூப்பர் ரெடி ஆகிடுச்சு. தேங்காய் பால் சாதம் மனமே அப்படி இருக்குங்க. நீங்கள் ஒரு மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வெந்தயமெல்லாம் போட்டு செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க. நம்ம செஞ்ச மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. தேங்காய் பால் சாதமும் ரெடியாக இருக்குது. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுவரை சேனல் பார்த்துக்க ரொம்ப ரொம்ப நன்றிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. Thanks for வாட்சிங்.